God.
ஏசாயா ஐம்பத்தி நான்கு எட்டாம் வசனத்துல நாம பார்த்த இந்த வாக்குத்தத்த வசனம், ஆண்டவரே உம்முடைய கிருபையின்படி நீர் இரங்குவேன் என்று சொல்லி இருக்கிறீரே, இதை நான் எப்படி நம்புவது?
So in this Isaiah fifty-four and verse eight, which we saw as a promise verse, Lord, you said, with everlasting kindness you will have mercy on me, but how can I trust this promise?
நீங்கள் அதே ஐம்பத்தி நான்காம் அதிகாரத்தின் எட்டாம் வசனத்தின் முதல் பகுதியை பாருங்க.
When you read the first part of that verse eight of chapter fifty-four, Isaiah, look at the word which the Lord says.
அங்கே ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தையை பாருங்க. அற்ப காலம் மூண்ட கோபத்தினால் என் முகத்தை இமை பொழுது உனக்கு மறைத்தேன்.
With a little wrath I hid my face from you for a moment.
உனக்கு என் முகத்தை நான் மறைத்தேன்.
I hid my face from you.
ஆனால் நித்திய கிருபையினாலே உனக்கு இரங்குவேன்.
But with everlasting kindness I will have mercy on you.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to the holy name of God.
நம்முடைய தேவன் கோபம் அடைந்தாராம்,
Our God was angry with us.
கோபத்தினால முகத்தை மறைத்தாராம்.
And he hid his face because of that wrath.
ஆனால் இரக்கத்தினால ஆண்டவர் திரும்ப நம்மிடத்துல வந்தாராம்.
But because of that everlasting kindness, he showed that mercy on us.
ஏன் ஆண்டவர் நம்ம மேல கோபமா இருக்கணும்?
Why should our Lord be angry on us?
இப்பதான் நம்ம வாசித்தோம், ஒரு தகப்பன் இரங்குகிறது போல தேவன் இரங்குகிறார்.
Just now we read the Lord shows mercy like a father who shows mercy.
ஆனால் தேவன் நம்மை பார்த்து தன்னை தகப்பன் என்று சொல்லும் பொழுது நாம எப்படிப்பட்ட பிள்ளைகளா இருந்தோம்?
When the Lord called himself as our father, how were we as a children?
நீங்கள் எபேசியர் இரண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்துல வாசிக்கும் போது,
When you read Ephesians chapter two and verse three,
எபேசியர் இரண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்துல கடைசி வார்த்தையை பாருங்க.
Ephesians chapter two and verse three, look at the last word.
நாம எப்படி இருந்தோம்னா மற்றவர்களைப் போல கோபாக்கினையின் பிள்ளைகளாய் இருந்தோம் என்று சொல்லுகிறார்.
He says, we were by nature children of wrath, just as the others.
எப்படிப்பட்ட பிள்ளைகள்?
What kind of children?
ஆ? கோபாக்கினையின் பிள்ளைகள்.
We were children of wrath.
அதாவது தேவனுடைய கோபம் நம்ம மேல பற்றி எரிகிறதற்கு தகுதியான பிள்ளைகளா இருந்தோமா?
We were worthy enough to receive the wrath of God.
தேவ கோபம் நம்ம மேல இருந்ததாம்.
The wrath of God was upon us.
இன்னொரு விதமாய் சொன்னா கோபத்தை பெற்ற பிள்ளைகள்.
In other words, we received the wrath of God.
இன்னொரு விதமாய் சொன்னால் தேவனை கோபமூட்டின பிள்ளைகள்.
In other words, we provoked the anger of God.
எப்படி இந்த கோபமூட்டின பிள்ளைகளை நம்ம மாறணும்?
How did we become the children of wrath?
அதே எபேசியர் இரண்டாம் அதிகாரத்தின் முதலாம் வசனத்திலிருந்து மூன்றாம் வசனம் வரைக்கும் அவர் நான்கு காரணங்களை சொல்லுகிறார்.
Here he lists down four reasons in the same Ephesians chapter two from verse one to three.
முதலாவது, நாம ஏன் கோபாக்கினின் பிள்ளைகளா மாறணும் தெரியுமா?
How did we become children of wrath?
நாம அக்கிரமங்களிலும் பாவங்களிலும் மரித்தவர்களா இருந்தோம் என்று சொல்லுகிறார்.
He says, first, we were dead in trespasses and sins.
Notes எடுக்கிறவங்க கடகடன்னு எடுக்கணும்.
You have to write your notes fast.
Why did we become children of wrath? Copa கோபாக்கினின் பிள்ளைகளாக ஏன் மாறினோம்?
Why did we become children of wrath?
முதல் காரணம், அக்கிரமங்களிலும் பாவங்களிலும் மரித்து போனவர்களாய் இருந்தோம்.
First reason, We were dead in trespasses and sins.
இரண்டாவது காரணம், இரண்டாம் வசனத்துல இந்த உலகத்தின் வழக்கத்தின்படி நடந்தோம்.
Second reason, verse two, walking in the course of this world.
நாம் இந்த உலகத்தின் வழக்கத்தின்படி நடந்தோம்.
We were walking in the course of this world.
மூன்றாவது காரணம், அதே இரண்டாம் வசனத்துல கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளாய் இருந்தோம்.
The third reason, in the same verse two, we were children of disobedience.
கீழ்ப்படியாத பிள்ளைகளாய் இருந்தோம்.
We were children of disobedience.
நான்காவது காரணம், மூன்றாம் வசனத்துல மாமிசமும் மனசும் விரும்பினவைகளையே செய்தோம்.
Fourth reason, verse three, fulfill the desires of the flesh and of the mind.
தேவனுடைய விருப்பத்தின்படி நாம செய்யல,
We did not fulfill the desires of God.
மனசும் மாமிசமும் விரும்பினவைகளை செய்தோம்.
We fulfilled the desires of the flesh and our mind.
நாலு காரணம் சொன்ன, இப்ப எல்லாரும் சொல்லணும்.
I listed four reasons I want everyone to say.
யாரும் இப்ப ஜெபத்துக்குள்ள போக வேண்டாம்.
I don't want everyone, anyone to pray now.
நாலு காரணம் சொன்ன, ஏன் நாம கோபத்தை உண்டாக்கின பிள்ளைகளாய் தேவனுக்கு முன்பாக மாறினோம்
I told you four reasons why did we become children of wrath.
சொல்லுங்க. முதலாவது என்ன காரணம்?
The first reason,
அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களாய் இருந்தோம். சொல்லுங்க, அக்கிரமங்களிலும் மரித்தவர்களாய் இருந்தோம். Very good. ரெண்டாவது காரணம் என்ன? இந்த உலகத்தின் வழக்கத்தின்படியே நடந்தோம். சொல்லுங்க சத்தமா. நான் இந்த கத்து கத்துறேன், நீங்க இத்தனாயிரம் பேர் இருக்கீங்க, எவ்வளவு சவுண்டு வரணும், அப்படி எதுக்கு மெதுவா அப்படி அமைதியா சொல்றீங்க? வீட்டிலலாம் இப்படி தான் பேசுவீங்களோ? ரொம்ப அமைதி சொருபிகளா இருக்கீங்க எல்லாரும், சாந்த சொருபிகள். நான் என் புறாவே, என் உத்தமியே அப்படின்ற மாதிரி இருக்கும் உங்களெல்லாம் பார்த்தா. ஆ? நல்ல சத்தமா சொல்லணும். சொல்லுங்க, ரெண்டாவது காரணம் என்ன?
what is the second reason?
வீட்டில் பேசுற மாதிரி கூட பேசுங்க, அது போதும், அதுக்கு மேல வேணாம். வீட்டில் பேசுற மாதிரி பேசினாலே போதும், நல்ல சவுண்டு வந்துடும். சொல்லுங்க, இவ்வுலகத்தின் வழக்கத்தின்படியே. ஆ, இப்பதான் உயிர் வந்துரு. கர்த்தர் நல்லவர். மூன்றாவது, ஏன் நாம கோபத்தின் பிள்ளைகளா மாறணும்? Very good. எப்படிப்பட்ட பிள்ளைகளா இருந்தோம்?
What kind of children?
கீழ்ப்படியாத பிள்ளைகளா இருந்தோம்.
Children of disobedience.
நான்காவது காரணம், ஏன் கர்த்தர் நம்ம மேல் அவ்வளவு கோபமா இருந்தாரு? மாமிசமும் மனசும் விரும்பினவைகளையே செய்தோம். இதனாலதான் நம்மளை ஆண்டவர் எப்படி கூப்பிடுறாருன்னா கோபாக்கினையின் பிள்ளைகள்.
And because of this, the Lord calls us children of wrath.
இப்படி கோபமூட்டுற பிள்ளைங்களுக்கு ஆண்டவர் என்ன செய்வார்?
And what will the Lord do to such kind of people who provoke anger?
அவர் ரொம்ப இரக்கம் உள்ளவர் தான், அவர் ரொம்ப கிருபை உள்ளவர் தான்.
He is more merciful. He is more gracious.
அவருடைய இரக்கம் பெரியது, அவருடைய இரக்கம் முடிவில்லாதது, அவருடைய இரக்கம் உருக்கமானது.
His mercy is great. His mercy is endless. His mercy is tender.
உண்மைதான்.
It's true.
ஆனா இந்த இரக்கெல்லாம் எந்த பிள்ளை கொடுப்பாங்க?
But what, to which child will receive this mercy?
ஒரு அப்பா எந்த மாதிரி பிள்ளைக்கு இறங்குவாரு?
To what kind of child a father will show mercy?
சொல் பேச்சு கேட்காத பிள்ளைகிட்ட இரக்கமா இருப்பாரா?
Will he ha- show mercy to a disobedient child?
அடங்காத பிள்ளைகிட்ட இரக்கமா இருப்பாரா?
Will he show mercy to an arrogant child?
பாவம் செய்யற பிள்ளைகிட்ட இரக்கம் காட்டுவாரா?
Will he show mercy to a child who Commits sin?
அக்கிரமம் பண்ற பிள்ளைகிட்ட இரக்கம் காட்டுவாரா?
Will he show mercy to the child who commits uh, iniquities?
தான் இஷ்டத்துக்கு போற பிள்ளைகிட்ட இரக்கம் காட்டுவாரா?
Will he show mercy to the one who goes on his own way?
அப்படிலாம் இரக்கம் காட்ட மாட்டாரு.
He will not show that mercy.
ஆனா வேதம் சொல்லுது, தகப்பன் இறங்குறது போல இறங்குவாராம்.
But the Bible says he will show mercy like a father.
நம்முடைய தேவன் ரொம்ப நீதி உள்ளவர்.
Our God is a righteous God.
அவர் ரொம்ப எல்லாம் ஒழுங்கும் கிரமமா செய்யறவர்.
And he does everything in order and disciplined way.
our எப்படிப்பட்டவர் பாருங்க.
See, how is he?
யா- யாத்திராகமம் முப்- முப்பத்தி நான்காம் அதிகாரம் ஆறு முதல் ஏழு வசனங்களை பாருங்களேன்.
Exodus thirty-four, verses six and seven.
அங்கே மோசேக்கு முன்பாக கர்த்தர் நடந்து போகும்போது
When the Lord passed before Moses,
கர்த்தர் சொல்லிட்டே போறாரு, கர்த்தர் கர்த்தர் இரக்கமும் கிருபையும் நீடிய சாந்தமும் மகா தயவும் சத்தியமுள்ள தேவன்,
and he proclaimed, saying, The Lord, the Lord God, merciful and gracious, long suffering and abounding in goodness and truth.
இரக்கமுள்ள தேவன்.
He is a merciful God.
ஏழாம் வசனத்துல ஆயிரம் தலைமுறைக்கும் ஆயிரம் தலைமுறைக்கும் இரக்கத்தை காக்கிற தேவன்.
Verse seven, keeping mercy for thousands.
ஆயிரம் தலைமுறைக்கும் இரக்கத்தை காக்கிற தேவன்.
He keeps mercy for thousand generations.
சொல்லிட்டு சொல்லிடுறாரு, அக்கிரமத்தையும் பாவத்தையும் மீறுதலையும் மன்னிப்பாரு.
Saying that he says, and he also forgives iniquity and transgression and sin.
ஆனால் குற்றவாளியை குற்றமற்றவனாக விடமாட்டார்.
But by no means he clears the guilty.
பிதாக்கள் செய்த அக்கிரமத்தை பிள்ளைகள்கிட்ட கேட்பாரு.
And he will visit the iniquity of the fathers upon the children.
பிள்ளைகளுடைய அக்கிரமத்தை பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கு மூன்றாம் தலைமுறை மட்டும் கேட்பாராம்.
And he will also visit that iniquity of the children to the children's children to the third and fourth generation.
மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் கரெக்டா கணக்க கேட்டுருவாரு.
And he will ask the account to the third and fourth generation.
இப்படிப்பட்ட தேவன் தான் நம்முடைய தேவன்.
Our God is such a God.
இப்போ கோபாக்கினையின் பிள்ளைகளுக்கு ஆண்டவர் எப்படி இரக்கம் காட்டுவார்?
How will the Lord show mercy to the children of wrath?
இப்போ நீங்க திரும்ப எபேசியர் இரண்டாம் அதிகாரத்துக்கு வரணும்.
Now we have to return back to Ephesians chapter two.
நான்காம் வசனத்துல பாருங்க.
Verse four says,
தேவனோ இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவராய் நம்மில் அன்பு கூர்ந்த தம்முடைய மிகுந்த அன்பினாலே அக்கிரமங்களில் மரித்தவர்களாயிருந்த நம்மை கிறிஸ்துவுடனே கூட உயிர்ப்பித்தார். கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள்.
But God, who is rich in mercy, because of his great love with which he loved us, even when we are dead in trespasses, made us alive together with Christ.
கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to the name of the Lord.
எப்படி இந்த இரக்கம் கிடைச்சது அப்படின்னா, இந்த பிள்ளைங்க இரக்கம் பெறறதுக்கு எந்த தகுதியும் கிடையாது.
How did we receive this mercy? These children were not worthy to receive that mercy.
இவங்கெல்லாம் கோபாக்கினையின் பிள்ளைகள், கீழ்ப்படியாத பிள்ளைகள், ஆ, உலக வழக்கத்தின்படி நடக்கிற பிள்ளைகள்,
They were children of wrath. They were children of disobedience. They are the ch- children who walked according to the wo- world.
மாம்சமும் மசம் ம- மனசும் விரும்புகிறவைகளை செய்கிற பிள்ளைகள்.
They were children who fulfilled the desires of the flesh and mind.
நல்லா கவனிங்க எல்லாரும்.
Listen carefully.
எப்படி இப்படிப்பட்டவர்களுக்கு தேவன் இரக்கத்தை காண்பித்தார்?
How did God show mercy to such kind of children?
ஒரே ஒரு காரணம், இடையில இயேசு வந்தார்.
Only one reason. In between, Jesus came.
இயேசு வந்தார்.
Jesus came in between.
நம்முடைய பாவங்களுக்காக அவர் நொறுக்கப்பட்டார்.
He was broken for our sins.
நம்முடைய அக்கிரமங்களுக்காக அவர் நொறுக்கப்பட்டார்.
He was broken for our iniquities.
நம்மேல் வர வேண்டிய தண்டனை இயேசுவின் மேல் வந்தது.
And the punishment that ought to come upon us came on Jesus.
ஆகவே நமக்கு என்ன நடந்ததுன்னு கேட்டா, ஆறாம் வசனத்துல பாருங்க, ஆங்கிலத்துல ஏழாம் வசனம் நினைக்கிறேன்.
Therefore, what happened to us? Verse six says, verse,
கிறிஸ்து இயேசுவுக்குள் அவர் நம்மிடத்தில் வைத்த தயவினாலே தம்முடைய மகா மேன்மையான ஐஸ்வர்யத்தை வருங்காலங்களில் விளங்கச் செய்வதற்காக கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை அவருடைய கூட எழுப்பினார், உன்னதங்களில் அவரோடு உட்காரச் செய்தார்.
and raised up us together and made us sit together in the heavenly places in Christ Jesus, that in the ages to come he might show the exceeding riches of his grace and his kindness toward us in Christ Jesus.
அவர் நமக்கு எப்படி இரக்கம் காட்ட ஆரம்பிச்சாரு?
How did he start showing his mercy?
அவர் குற்றவாளியை குற்றமற்றவனா விட மாட்டாரு.
He will not leave the guilty as such.
அக்கிரமம் செய்தவனை போயிட்டு வான்னு விட மாட்டாரு.
He will not leave the one who committed iniquity as such.
our நீதி உள்ள நியாயாதிபதி.
He is a righteous judge.
ஆனா எப்படி இரக்கம் காட்டினாருங்க?
But how did he show mercy?
நம்ம யாருமே இரக்கம் பெறறதுக்கு தகுதி உள்ளவர்கள் கிடையாது.
We are not worthy to receive that mercy at all.
நாம எல்லாருமே பாவத்திலும் துர்க்குணத்திலும் பிறந்தவங்க.
We are all born in wickedness and, uh, sin.
நாம் அக்கிரமங்களிலேயும் பாவங்களிலேயும் மரித்தவர்களாய் கிடந்தோம்.
We were people who were dead in our sins and iniquities.
நாம கீழ்ப்படியாத பிள்ளைகளா இருந்தோம்.
We were children of disobedience.
நாம வந்து தேவன் அற்றவர்களாய் இருந்தோம்.
We were without God.
நாம் உலகத்திற்குரியவர்களாய் இருந்தோம்.
We belong to this world.
ஆனா இந்த தேவன் நம்முடைய அக்கிரமங்களை பார்க்காம, நம்முடைய பாவங்களை பார்க்காம ஏன் நம்ம மேல் இரக்கம் காட்டினார் என்றால்,
But the reason why this God did not look upon our sins or iniquities but showed mercy,
நம்முடைய பாவங்களுக்காக மரிக்கும்படி இயேசு வந்தார்.
because Jesus came down to die for our sins.
Hallelujah.
Hallelujah.
நம்மேல் வர வேண்டிய ஆக்கினை தீர்ப்பு இயேசுவின் மேல் வந்தது.
The punishment that ought to come upon us came upon Jesus.
நம்மேல் வர வேண்டிய எல்லா விதமான தண்டனை இயேசுவின் மேல் வந்தது.
All the punishment that ought to come upon us came on Jesus.
அவருடைய தலையின் மேல் ஒரு முள்முடியை சூட்டி ஒருவன் தலையிலே போட்டு அடித்தான்.
And there was a crown of thro-, thorns that was put upon his head, and a ma-, man bet him.
அந்த முள் நிச்சயமாய் உள்ளே போயிருக்கும்.
And surely the thorn would have entered his head.
அது என்ன சொல்லுகிறது தெரியுமா?
What does it say?
நீங்களும் நானும் நம்முடைய சிந்தனைகளால் செய்த பாவங்களுக்காக நம்மேல் வர வேண்டிய தண்டனை இயேசுவின் தலையின் மேல் வந்தது.
The punishment that ought to come upon our head because of the sins that we committed through our minds came upon Jesus through this.
நம்முடைய கைகளினால் நாம் செய்த பாவங்கள், நம்முடைய கால்களில் நாம் நடந்த தவறான இடங்களுக்கு நம்முடைய கைகளும் கால்களும் பட வேண்டிய அடிகளுக்கு பதிலாக இயேசுவின் கைகளும் கால்களிலேயும் ஆணி அடிக்கப்பட்டது.
Jesus' hands and feet were nailed because of the sins that we committed using our hands and the, and the feet where we went to places where we should not to go.
நம்முடைய இருதயத்துல, நம்முடைய மனதளவில் நம்ம செய்த குற்றங்களுக்காக
And for the sins that we committed through our heart,
இயேசு மரித்த பிறகு நூற்றுக்கு அதிபதி ஒருவன் ஒரு ஈட்டியை எடுத்து கொண்டு வந்து விலாவிலே உள்ளே பாய்ச்சினான்.
after Jesus died, a centurion took a spear and just pierced in his heart.
அந்த அந்த ஈட்டி நேராக அவர் ரத்தத்தை போய் பிளந்தது, அவருடைய இருதயத்தை பிளந்தது.
And that, and that spear went and hit his heart.
அந்த இருதயத்தின் வெளிப்புறத்தில் இருக்கிற பெரிகார்டியம் என்று சொல்லுகிற இடத்துல இருந்த தண்ணீரும் ரத்தமும் அப்படியே பீரிட்டு வெளியே பாய்ந்தது.
The outer membrane pericardium, the water that was present in that pericardium, it just oozed out when he pierced it.
எதற்காக?
For what?
என்னுடைய இருதயத்தினால் நான் செய்த பாவங்கள், எண்ணங்கள் எல்லாவற்றிற்காக இயேசு எனக்காக தண்டனை அனுபவித்தார்.
It's because Jesus suffered all the punishments because of the sins which I committed through my heart.
உண்மையில் பார்த்தால் நானும் நீங்களும் தான் கோபாக்கினையின் பிள்ளைகள்.
Truly to say, you and I are the children of wrath.
நாம இரக்கம் பெறுவ தகுதியற்றவர்கள்.
We are not worthy to receive that mercy.
ஆனால் இயேசுவோ நமக்காக கோபாக்கினின் பிள்ளையாக மாறினார்.
But Jesus became the child of wrath because of us.
அவர் மேல் நம்மேல் வர வேண்டிய ஆக்கினை அவர் மேல் வந்தது.
And this punishment which ought to come upon us came upon him.
அதோட விளைவு என்ன?
And what is the result?
அதை தான் நாம் இன்றைக்கு வாக்குத்தத்தமாய் வாசிக்கிறோம்.
And that is what we read as a promise today.
நான் இமைப்பொழுது உன்மேல் நான் கோபமாயிருந்தேன்.
And for a moment I was angry upon you.
அற்ப காலம் மூண்ட கோபத்தினால் என் முகத்தை இமைப்பொழுது மறைத்தேன்.
And I hid my face just for the little wrath that I had towards you.
ஆனால் இயேசுவை கண்டேன்.
But I saw Jesus.
நித்திய கிருபையினால் உனக்கு இரங்குவேன் என்று கர்த்தர் சொன்னார்.
The Lord says, with everlasting kindness, I will have mercy on you.
ஆம், அந்த கிருபையை நாம் எல்லாருமே இன்றைக்கு பெற்றதுனால தான் இன்றைக்கு விசுவாசி என்று நாம் இங்கே உட்கார்ந்திருக்கிறோம்.
Yes, just because we received that mercy, we are seated as believers here.
என் வாழ்க்கையில தேவன் எனக்கு இரக்கம் செய்வார்னு எப்படி நான் விசுவாசிக்க முடியும் தெரியுமா?
How can I believe that the Lord will show mercy in my life?
இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் தேவன் எனக்கு இரக்கம் ஏற்கனவே காண்பித்திருக்கிறார்.
It's because this mercy was possible through Jesus, who already showed that mercy.
அதே இரக்கத்தை தேவன் இந்த ஆண்டும் என் மேல் தேவன் காட்டுவார்.
And the Lord will show that same mercy in this year upon me.
எத்தனை பேர் விசுவாசிக்கிற கர்த்தருடைய இரக்கம் என் மேல இருக்கு?
How many of you believe the mercy of God is upon me?
கர்த்தர் இந்த ஆண்டு என் மேல இரக்கமாய் இருப்பா.
How many of you say God will have mercy on me this year?
கர்த்தர் என் மேல் இரக்கமாய் இருப்பா.
The Lord will have mercy on me.
அன்பான சகோதரனே, சகோதரி, இந்த ஆண்டு உன்னுடைய புண்ணியம் அல்ல, உன்னுடைய நீதி அல்ல, தேவன் உன்மேல் வைத்த இரக்கத்தை காணும்படி கர்த்தர் செய்வார்.
My dear brother and sister, it is not your goodness or not your greatness which will show, but it is God who himself will show the mercy.